ஊடகங்களில் மணல் திருட்டை தடுக்க வேண்டும் என பக்கத்திற்கு பக்கம் பேசக்கூடிய communist கட்சியினர் மணல் திருடர்களை காப்பாற்ற நேரடியாக காவல் நிலையத்திற்கே வந்து உண்டியல் இல்லாமல் பஞ்சாயத்து செய்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சாலை மண்ணரை பகுதியில் உள்ள சாலை அமைக்க நெடுஞ்சாலைத்துறை கொட்டி வைத்திருந்த மண்ணை நாலு லோடு ஏற்றிச் சென்ற நிலையில் ஐந்தாவது லோடு ஏற்றி திருட முயன்ற வாகனத்தை தனியார் தன்னார்வ அமைப்பினர் தடுத்து நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த லாரி ஓட்டுநர் குறுக்கே நிறுத்தியிருந்த இருசக்கர வாகனத்தை இடித்து தன்னார்வ அமைப்பினரை தாக்கி செல்போனை பறித்துள்ளனர். சம்பவம் அறிந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சி வந்த நிலையில் மண்ணை கொட்டிவிட்டு லாரியுடன் தப்பிச் சென்றனர். இந்த நிலையில் மண் அள்ளியவர்கள் மிரட்டல் விடுத்து சென்றதால் தங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் பாதுகாப்பு வழங்க கோரி தன்னார்வ அமைப்பினர் திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரை தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அதிகாரிகள் தரப்பில் மண் அள்ள அனுமதி வழங்கவில்லை என தெரிவித்த நிலையில் மண் எங்கு கொண்டு செல்லப்பட்டது, யார் அனுமதி அளித்தது என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது மண் கடத்தலில் ஈடுபட்ட நபர்களுக்கு ஆதரவாக இந்திய communist கட்சியினர் காவல் நிலையத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதால் காவல் நிலையத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. மணல் திருட்டிற்கு துணை போன communist கட்சியினர் இனி தேர்தல் நேரத்தில் நல்லவர்கள் வேஷம் போட்டு வரட்டும், பிறகு தெரியும் என பொதுமக்கள் விரட்டி அடிக்க தொடங்கியிருக்கின்றனர்.
பார்க்கறது தான் இவங்களுடைய நோக்கம். இது ஏன் எடுத்துகிட்டு இருக்கோம், ஆனால் பைக்கை வந்து இடிக்கிறாங்க. விட்டு ஆளையே கொண்டுருவாங்களாட்டு இருக்கு. இது வந்து எஸ்டபிள்யூஎஸ் இதுக்கு காரணமாக தெரியுது பார்த்தா. இது யாருன்னு தெரில. என்ன விட்டு ஆளை ஏற்றிடுவீங்களா? இல்லை ஏன் இத்தனை நிப்பாட்டி இருப்பார், வீடு எடுத்து தெரியலன்னு கதை விடாதீங்க.
யாருங்க கதை விட்டுட்டு இருக்கிறா? சும்மா வாய்க்கு வரதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
சரி சரி சரிங்க. இப்போ இடிச்சது அப்புறம் என்ன, அவர் நின்றுருக்காரு, நில்லுன்னு இருக்காரு, அவர் சொல்கிறாரு, நீங்கள் எடுக்கிறீங்க.
ஏன்னா வண்டி நடுவில் நிற்கிறத எடுத்து ஓரத்தில் போகிறத நாங்கள் நாங்கள் அப்படியே எடுத்து போகிறதெல்லாம் இல்லைங்க.
ஆ ஆ அப்படியே எஸ்கேப் ஆக போகிறீங்களே
யார் எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க? யார் எஸ்கேப் ஆக பார்க்குறாங்கன்னு சொல்லுங்க.
என்ன? யார்? சரி நீங்கள் போய் கேளுங்க, யார் உங்களை இடிச்சா எனக்கு சொல்லுங்கள். வண்டி நிப்பாட்ட சொல்லிட்டு இருக்கு, நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன்னா அண்ணா நம்ம எஸ்கேப் ஆக பார்க்குறோம் மாமா, எஸ்கேப் ஆக பார்க்குறோம் மாமா.
ஆ உங்களுக்கு விட்டு ஆளை ஏற்றி இருக்குன்னு இருக்கு. என்ன சிரிக்காதீங்க. நான் நிப்பாட்டி நிப்பாட்டிட்டு இருக்கேன், நீங்கள் வாட்டி எடுத்துட்டு இருக்கீங்க. தெரியுமில என்ன பண்ணுறீங்கன்னு தெரியுமில்ல உங்களுக்கு?
ஹலோ அண்ணா, டிப்பர் மாதிரி பைக் தெரியலைங்க, நாங்கள் ஏதோ ஹைவேஸ் கான்ட்ராக்ட் சொல்கிறாங்கண்ணா. சொல்கிறாங்க ஓனர் ஓனர் அண்ணே, நீங்கள் உங்கள் வண்டி எதுக்கு என் வண்டிக்கு மேலே குப்பை போட்டிருக்கீங்க?
நீங்கள் உங்களுக்கு சொன்ன நீங்கள் பேசுறீங்க, எங்கிட்ட எங்க பேசுகிறீங்க? உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் வேலைக்கு கொடுத்தவங்களுக்கு பேசுங்க. நான் உங்கள் ஓனர்கிட்ட பேச முடியாது.
இல்லை இல்லைங்க, இந்தாங்க ஓனர்கிட்ட பேசுங்க.
நான் உங்கள் ஓனர்கிட்ட பேச முடியாது.
விஜயகுமாருங்க பேசுங்க.
பேச நீங்களே பேசுங்க, யாராக இருந்தால் எனக்கு என்ன?
சரி, எடுங்க எடுங்க எடுங்க. அவர் சும்மா என்கொயரி வண்டி வந்து ஒரு ரெக்கார்டு வேண்டாமா? அப்புறம் அவர் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சார் வந்திருக்காரு வரோம். ஆ போய் விட்டுரு. ஏய், முன்னாடி போயிடுறோம், பின்னாடி.
இல்லை, கன்செஷன் இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு பேசிக்கலான்ட்டு. இல்லை இல்லை, பேசிட்டு சொல்லுங்க. பேசுங்க. போட்டோ எடுத்துட்டு.
ஜென்ரல் எடுக்கல, அவன் ஒரு ஜென்ரல் எடுக்கல.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.